ஹாய் நண்பர்களே, வணக்கம். இதை பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி நிறைய பூ கொடுத்துருக்குது. இது ரைனி சீசன்னால் இன்னும் நிறைய வருது. இதுக்கு முன்னாடி நார்மலாகவே சம்மர் சீசன்லேயும் நல்லா தான் வந்துட்டு இருந்தது. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, அடிக்கடி இந்த மாதிரி வருது இல்லைங்களா, இந்த கிளைங்கள்லாம் வந்து ஒரு ஒரு டைம் வந்து பூ எடுத்துச்சுன்னா அதை வந்து கட் பண்ணி விடுவேன். கட் பண்ணும்போது புதுசாக அதுலேருந்து மறுபடியும் வரும். இந்த மாதிரி பாருங்கள், இது ஸ்டார்டிங்கில் வந்து நான் இது இங்கே ஒரு பூ வந்தது, இதை அந்த பூவை நான் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விடும்போது தான் மறுபடியும் அதில் வந்து மறுபடியும் ஒரு கிளைங்கெல்லாம் வந்தது. அந்த மாதிரி நீங்களும் வந்து எப்பவுமே வந்து ஒரு பூ பறிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் அதுக்கு அந்த கிளையை வெட்டி விடுங்க. இந்த இந்த மாதிரி இந்த நம்ம இந்த இடத்துல வெட்டினா தான் அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த இந்த இடத்துல வந்து மறுபடியும் அந்த புதுசாக வந்து ஒரு கிளை வரும். அதனால் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நிறைய பூ நாம் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே நான் காட்டுறேன் பாருங்கள், குண்டு மல்லி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் மழை வந்து அது மேலே இருக்கிற பனித்துளியை பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்குது. அந்த சாரி மழை துளியை பார்க்கும்போது நிறைய பூ வந்துருக்குதுங்க. மாடிக்கு அந்த சைடு இருக்கிறதுனால என்னால் இப்போ வீடியோ சரியாக எடுத்து காட்ட முடியல. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த சைடுக்கு போக முடியல சரிங்களா. அதனாலே நான் வந்து இந்த பூ நிறைய பறிக்க முடியாமல் போகுது. நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கை கெட்டுற தூரத்துலேயும் பூவை வைங்க, செடியை வைங்க. இன்னும் நிறைய மொட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு வருவாங்க புதுசாக. ஒவ்வொரு பூவுமே நம்ம ஒன்றே நம்ம தலைக்கு வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த பூ ரொம்ப வாசனையாகவும் நம்ம தலைக்கு வச்சோம்னாவே நம்ம இருக்கிற இடம் சுற்றி ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம பெண்கள், கல்யாண பெண்கள்லாம் வந்து அந்த மாதிரி பூ வைக்கிறது ரொம்பவே நல்லது. பூ வச்சா வந்து நமக்கு வந்து ஒரு லக்ஷ்மி கடாசம்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் வந்து கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சது மல்லிப்பூவோ இல்லை ரோஜா பூவோ, ஆனால் வாசனையான பூவை வந்து நீங்கள் தலையில் வைங்க. பொதுவாகவே சாமிக்காக இருந்தாலும் சரிங்க, இல்லை வந்து நமக்காக இருந்தாலும் சரிங்க, வாசனையான பூ மட்டும் வச்சா நல்லதுங்க. இந்த கனகாம்பரம் வந்து நம்ம வைக்கலாம் சொல்லுவாங்க, ஆனால் சீக்கிரம் அது வாடிடும். அது பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாவும் இருக்கும், அது கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ நிறைய பெண்கள் அதை வைக்க மாட்டதில்ல, கிராமத்தில் மட்டும் தான் வைக்கிறாங்க. அந்த மாதிரி க கனகாம்பரம் அந்த மாதிரி பூ பிடிக்காதவங்க இந்த மாதிரி வீட்டில் ஒரு மல்லி இந்த மாதிரி வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் சரி இது மட்டும் இல்லாமல் நான் இது கூடயே சேர்த்து நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் வச்சுருக்கேன். ஏன்னா இது இதுக்கு நான் ரெண்டுமே கலந்து கட்டும்போது நிறைய பூ கொடுக்கும் இல்லையா, நிறைய பூ இருக்கும். அதனால் இதுலேருந்து நான் வந்து வந்து பதிவும் பண்ணி பக்கத்துலேயே இன்னொரு செடி வச்சுருக்கேன், நித்திய மல்லியை பதிவு பண்ணி பாருங்கள். அது பதிவு பண்ணி வச்சதுனால இதுலேயும் இப்போ வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இதுவும் அதே மாதிரி தான் நான் வெட்டி விட்டேன் பார்த்தீங்களா. வெட்டி விட்டுட்டு பக்கத்துலேயே பாருங்கள் மறுபடியும் புதுசாக வராங்க. இந்த மாதிரி செடி வைக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தரும் கார்டன் வச்சுருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த டிப்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்பவுமே செடி ரொம்ப வளர்க்க விடாதீங்க. இந்த மாதிரி வெட்டி விட்டிங்கன்னா புது புதுசாக வந்துட்டு இருப்பாங்க சரிங்களா. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் உங்களை வேறு வீடியோவில் பார்க்குறேன். Thank you. இந்த மல்லி எல்லாம் குண்டு மல்லி ஒவ்வொன்றும் நான் எங்கள் வீட்டில் பறித்த பூ தான், செடியில் பறித்தது தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றுமே அவ்வளோ பெருசாக இருக்குது. இது கட்டும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். கட்டினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.